வணக்கம் தோழர்களே, அனைவருக்கும் வணக்கம். பாஜகவினர் 400 தொகுதிகளில் முன்னிலை, stalin பேரதிர்ச்சி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். ஒரு எப்படி சொல்கிறது, ஜூன் 4 பிஜேபி எதிர்க்கக்கூடியவர்களாம் டிவியை ஒன்று பார்க்காதீங்க, எங்கன்னா வெளிநாட்டுக்கு ஓடிடுங்க. ஏன்னா ஜூன் 4ஆம் தேதி உண்மையை சொல்லணும், ஓகேங்களா? என்ன தான் பண்ணாலும் நம்முடைய தமிழ்நாட்டில் பிஜேபி வராது. ஆனால் ஓவரால் இந்தியாவில் நார்த்தில் பீகார், யூபி, அப்புறம் எம்பி, அதாவது மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், குஜராத், வேறு எங்கே இருக்குது, வெஸ்ட் பெங்கால், இங்கே இருக்கக்கூடிய ஒரு ரொம்ப மேஜர் ஸ்டேட் இல்லாமல் ஒரு 10 ஸ்டேட் தான் பிஜேபியுடைய குறி. அங்கே இருக்கக்கூடியவங்களை கை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா ஆட்சிக்கு வந்த மாதிரி. யூபியில் மட்டுமே, உத்தரப்பிரதேசத்தில் மட்டுமே 72 சீட்ஸ் இருக்குது, ஓகேங்களா? அந்த 72 சீட்ஸில் 70 சீட் லாஸ்ட் டைம் வந்து ஜெயிச்சாங்க. ஸோ அப்படிலாம் ஒரு தொகுதியில் மாடு மாதிரி ஜெயிச்சாங்கன்னா அவங்களுக்கு தமிழ்நாடு தேவையே இல்லை. அதனால தான் தமிழ்நாடு இல்லைனாலும் கூட மோடி வந்து பார்த்திங்கன்னா பிரதமராக முடிகிறது. தமிழ்நாடு தேவையில்லை, ஆந்திரா தேவையில்லை, கர்நாடகா தேவையில்லை, கேரளா தேவையில்லை. இந்த 4 ஸ்டேட்டுமே அவங்க ஒரு சீட்டு ஜெயிக்கலாம் கூட மோடி பிரதமர் ஆகிடுவார். காரணம் என்ன அப்படின்னா, மேலே இருக்கக்கூடிய யூபியில் 70 சீட்டு, பீகாரில் ஒரு 40 சீட்டு, வெஸ்ட் பெங்காலில் ஒரு 40 சீட்டு, குஜராத், ராஜஸ்தான், இன்னொன்று மெயினான ஒரு ஸ்டேட்டை மகாராஷ்டிராவில் கூட பிஜேபி தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு மிருக பலத்தோடு வந்து இருக்கிறாங்க. என்னதான் வந்து அங்கே படிக்காத மக்கள் மோடிக்கு ஓட்டு போடுறாங்கன்னு சொன்னாலும் கூட இந்த முறை இப்போவே மைண்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க, மூன்றாவது முறையாகவும் ஜவஹர்லால் நேரு இருக்கார்ல, அவருடைய சாதனையை சமன் செய்ய போகிறார். நான்காவது முறையும் பிஜேபி வந்துருச்சுன்னா இது வரைக்கும் இந்திய தேர்தலில் யாருமே, அதாவது 2029 நான் சொல்கிறேன், அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த சோழியும் முடிந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ 400 தொகுதிகளில் வெற்றி. stalin அன்னைக்கு என்ன அறிக்கை கொடுக்க போறாருன்றதை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். கருத்து கணிப்புகள்லாம் அப்படி தான் வெளியாகுது. தமிழ்நாட்டில் திமுக வெற்றியை வந்து பெற்றுவாங்க, ஆனால் இந்திய அளவில் மோடி தான் வெற்றியை வந்து பெறுவாங்கன்றது வேஸ்ட்டு தானே. ஸ்டாலினால் ஒன்றுமே பண்ண முடியாது. இதே ராகுல் காந்தி பிரதமர் ஆனார்னா அவங்க சொல்கிற மாதிரி நீட்ல இருந்து எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஆனால் அதுக்கான சான்ஸே இல்லை. காங்கிரஸ் என்ற ஒரு பார்ட்டி ஏதோ ஒரு சில சின்ன சின்ன ஸ்டேட்டில் ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சவுத்தில் ஓரளவு ஓகே, கர்நாடகாவில் இருக்கிறாங்க, கேரளாவில் காங்கிரஸ் கிடையாது, தமிழ்நாட்டில் அலையன்ஸில் இருக்கிறாங்க, ஆந்திராவில் அலையன்ஸில் இருக்கிறாங்க, தெலங்கானாவில் காங்கிரஸ் இருக்காங்க. அதான் இது மாதிரி ஒரு 2-3 ஸ்டேட்டில் தான் நல்லா பவராக இருக்காங்க. ஆனால் பிஜேபி 10-15 ஸ்டேட்டில் பவராக இருக்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே. பிஜேபியினர் 400 தொகுதிகளில் வெற்றியை வந்து பெற்றார்கள்னா, ஆனால் எனக்கே கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்கும். 2 முறை ஒருத்தரை பிரதமராக்கின்னு மூணாவது முறையும் 400 அப்படின்னா ஒரு அசாத்திய ஒரு திறமை தான். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அசாத்திய திறமையில் இவிஎம்மின் திறமை. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நன்றி.